நேர்களை அடுத்த ஒரு முக்கிய செய்தி, அதனையும் பார்த்து விடலாம். அட்டாரி வாகா எல்லையில் கொடி இறக்கும் நிகழ்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், என்ன காரணங்களுக்காக இது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
அட்டரி வாகா எல்லையில் நடைபெறக்கூடிய தினந்தோறும் நடைபெறும் புகழ்பெற்ற நிகழ்வான பீட்டிங் ரீட்ரீட் என்று சொல்லப்படுகின்ற கொடியிறக்கும் நிகழ்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற ராணுவ நடவடிக்கையை எடுத்திருப்பதால் இரு நாடுகளிடையே ஒரு பதற்றமான சூழல் நீடிக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த பதற்றமான சூழலை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த கொடியிறக்கும் நிகழ்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அடுத்த உத்தரவு வரும் வரை இந்த ரத்து நடைமுறையில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லை பகுதி தான் அட்டரி வாகா என்று அழைக்கப்படுகின்றது. அட்டரி என்பது இந்தியாவினுடைய எல்லை, வாகா என்பது பாகிஸ்தானுடைய எல்லை. இங்கு நாள்தோறும் நடைபெறக்கூடிய கொடியிறக்கும் நிகழ்வை நாள்தோறும் இரு பக்கங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கண்டு களிப்பது வழக்கம். அத்தகைய புகழ்பெற்ற நிகழ்வுதான் தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அந்த பதற்றம் காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு அங்கு சூழல் மோசமடைந்தது. அந்த கொடியிறக்கும் நிகழ்வு நடைபெற்றாலும் அந்த அளவுக்கு உற்சாகமாக நடைபெறவில்லை. குறிப்பாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வீரர்கள் கை குலுக்கிக் கொள்வது, கொடிகளை அசைப்பது, இனிப்புகளை பரிமாறுவது போன்ற சம்பிரதாய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறாமல் ரத்து செய்யப்பட்டிருந்தது. வெறும் சம்பிரதாயமாக கொடியிறக்கும் நிகழ்வு மட்டுமே நடைபெற்று வந்தது. ஆனால் தற்போது இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து ஒட்டுமொத்தமாகவே இந்த பீட்டிங் ரீட்ரீட் என்று சொல்லப்படுகின்ற கொடியிறக்கும் நிகழ்வு அடுத்த உத்தரவு வரும் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.